அக்கா, நீ பாடின பாட்டுக்கு எல்லாரும் நல்லா தூங்குறாங்க.
ஆ. ஆ. அம்மா, அந்த காலத்துல ஒரு வீட்டுல ஒரு பெண்ணானவள் தாலாட்டு பாடினாலேயான அந்த ஊர்ல உள்ள குழந்தைகள் எல்லாம் தூங்கிடுவாங்க.
ஆ ஆ நல்ல தூக்கம்.
ஆமா, கொஞ்ச காலம் மாறுச்சு.
ஆ
மறுபடியும் அதே வீட்டுல ஒரு பெண்ணானவள் மீண்டும் தாலாட்டு படிக்கிறா.
ஆ.
அப்போ அந்த ஊர்ல அவ இருக்கக்கூடிய வீட்டின் தெரு மட்-, தெருவுல மட்டுமே பிள்ளைகள் எல்லாம் தூங்குது.
ஆ.
மறுபடியும் கொஞ்ச காலம் முன்னாடி இப்படி வருது.
சரி.
அப்படி வரும் பொழுது எப்படி தாலாட்டு பாடினாங்க தெரியுமா?
ஆ. எப்படி?
முதல்ல தான் தங்கச்சி பாடின மாதிரி ஆறாரோ ஆறிராரோ போட்டாங்க.
ஆ.
இப்போ கொ-, இப்போ எப்படி போடுறாங்க தெரியுமா?
எப்படி?
கொஞ்ச காலம் கழிச்ச உடனே என் கண்ணே நீ உறங்கு, என் கண்ணு மணியே நீ உறங்குன்னு சொல்லி, என் கண்ணே நீ உறங்கு நீ உறங்குன்னு சொன்னா குழந்தை தொட்டில்ல விட்டு விழி விழிச்சு விழிச்சு பாக்குது கண்ணை.
சரி. ஆ. சரி. ஆ.
ஆனா தாயானவள் பக்கத்திலே படுத்திருக்கா. அவ பாடும் போதே என்ன சொல்லி பாடுறா?
சரி. என்ன?
என்னன்னு சொல்லி?
என் கண்ணே நீ உறங்குன்னு சொல்லி அவ கண்ணை தான் உறங்க வைக்கிறா, குழந்தைய தூங்க வச்ச மாதிரி இல்லை.
ஆமா.
அப்படியே கொஞ்ச காலம் வ-, நான் எல்லாமே மாறுது, காலங்கள் மாறுது, வருஷம்லாம் உருண்டு ஓடுது.
சரி.
சரி,
ஆ.
இப்ப எப்படி பாடுறாங்க தெரியுமா?
எப்படி பாடுறாங்க?
எப்படி?
இந்த பிள்ளைக்காண்டி காத்திருந்து யார் தாலாட்டு பாடுறது?
ஆமா,
ஆமா, யூடியூப்ல உடனே ஒரு தாலாட்டுன்னு சொல்லி வச்சுட்டா போதும்,
சரி,
ஆ.
அது தானா பாடிட்டு கிடக்கும். பிள்ளை தூங்கினாலும் சரி தூங்காட்டினாலும் சரி தொட்டில போட்டுட்டு தாவலையா பார்க்க போயிடுறாங்க.
ஆ. ஆ.
அந்த காலத்துல ஆடைய, ஆடையோட அளவு பொறுத்து தான் தாலாட்டோட அளவு இருக்குமா.
ஆ. ஆ.
அந்த காலத்துல பதினாறு ரூபாய் சே-, சேலையை கட்டுவாங்க.
சரி.
இந்த காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல சுடிதார் வந்து இப்போ ஜீன்ஸ் பேண்ட் அப்படின்னு மாறிடுச்சுல.
ஆமா,
ஆகையினால உடை குறைய குறைய தாலாட்டும் குறைய ஆரம்பிச்சிட்டு.
குறைஞ்சு போச்சு.
ஆமா.
இப்படியாகவே அழகுடனே சகல தேவாதி தேவர்கள் கேட்கும்படியாகவே பெண்ணாள் அருணவல்லியானவள்
சரி.
ஆ
ஆமா.
அப்படியே தாளாட்டுறா.
சரி.
சரி.
தாளாட்டக்கூடிய சமயத்தில் என்னென்ன சொல்லி தாளாட்டுறா தெரியுமா?
என்ன?
இந்த சின்ன பரதருடைய கொடிய
ஆ.
ஆமா
பாக்குறதுக்காண்டி அந்த பரமசிவனையே விட்டு விட்டு வந்திருக்கிறியே
சரி.
ஆமா
என்று சொல்லி பெண்ணாள் அருள்வள்ளியானவள் உடைய குழந்தையை புகழ்ந்து புகழ்ந்து பாடுறா.
சரி.
ஆமா, அது மட்டுமா?
அப்படி பாடக்கூடிய சமயத்தில்
ஆ,
ஆ.
பெண்ணாள் அருள்வள்ளியானவள் என்ன யோசிக்கிறா தெரியுமா?
என்ன என்னம்மா சொல்கின்றார்?
குழந்தையோ இந்த மங்கைவதிக்கு வந்து சில நாட்கள் ஆகிவிட்டது,
ஆமா ஆமா, கண்டிப்பா சில நாட்கள் ஆகிவிட்டது. பிறந்திருக்கும் குழந்தைக்கோ நம்ம பெயர் நாம என்ன சூட்டாம இருக்கும்.
சூட்டல.
ஆ.
ஆகையால்
ஆ,
ஆ.
பிள்ளைக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி பெண்ணான அருள்வள்ளியானவள் என்ன யோசிக்கிறாள் தெரியுமா?
சரி. என்ன?
என்ன என்னம்மா யோசிக்கின்றார்?
ஆறுதான் பெயரிடவோ அழகுடைய பிள்ளைக்கு,
தா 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 ததி ததி
சித்தியுடைய பெயரிடவோ சிரிக்கு என்ற குழந்தைக்கு
தா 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 ததி ததி.
என்று சொல்லி அர்ணவல்லி
அம்மா என்று சொல்லி அர்ணவல்லி,
ஏது செய்வாள் அந்நேரம்?
அம்மா என்று சொல்லி
என்று சொல்லி அருணவல்லி
அருணவல்லி.
அம்மா ஏதோ சொல்வாய் அந்நேரம். பார்த்தால் அருணவள்ளியானவள்
என்ன என்னம்மா செய்கின்றார்?
ஆ
பிள்ளையோ பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அம்மா.
ஆமா, கண்டிப்பாக பேர்நாம சூட்டணும் அல்லவா?
பேர் நாம சூட்டணும். அரசனுடைய மகள் அல்லவா,
ஆ
ஆமா,
அந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும்
சரி.
சரிதான்.
என்று சொல்லி பெண்ணான அருணவள்ளியானவள்
ஆ
ஆ
உற்றார் உறவினர்களுக்கு அழகுடனே பத்திரிக்கை வைக்கிறார்.
ஆமா.
சரி.
பேர் சூட்டு விழா
ஆ
ஆமா.
எல்லாரும் வந்து விட வேண்டும்
சரி, வந்துடலாம்.
ஆ
என்று சொல்லி அழகுடனே ஒவ்வொரு வீடு மனையாக சென்று
ஆமா.
ஆமா.
அழகுடனே பத்திரிக்கை வைக்கிறார்.
சரி.
ஆ
அப்படி வைத்துவிட்டு பிள்ளைக்கு பேர் சூட்டு விழா அப்படி நடக்கிற நாளாகிவிட்டது.
ஆமா.
ஆமா.
நம்முடைய உற்றார் உறவினர்களை எப்படி உற்சாகமா வரவழைக்க வேண்டும்
ஆ ஆ
சரி.
என்று சொல்லி அழகுடனே வாசல்ல நின்று,
ஆ
சரி.
வாருங்கள் பெரியம்மா,
ஆ என்ன என்ன?
ஆமா.
ஆமா பிள்ளைக்கு பெயர் விடுறோம், ஒரு
ஆ
ஆமா ஆமா ஆமா.
நாளுக்கு முன்ன வந்தா என்ன?
இல்லம்மா, கொஞ்சம் போக்குவரத்து செலவுலாம் இருக்கு பாத்தியா, கொஞ்சம் அசதி வேற.
ஆமா சரி.
ஆகையினாலே சரி ஒரு உடனே வந்துடலான்னு சொல்லி தான் பார்த்தேன்.
ஆ
ஆ
பத்து நாளுக்கு முன்னாடியே வரணும்னு பார்த்தேன், கொஞ்சம் பஸ்ஸு கிடைக்கல.
ஆ
அப்படியா?
ஆகையினால கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா.
பார்த்தால் அருணவள்ளியானவள்
ஆ
ஆ
அழகுடனே வர்றவங்க மனசு மட்டும் நிறைஞ்சா போதாது,
சரி.
ஆமா.
வயிறு நிறைய வேண்டும் அல்லவா
ஆ
கண்டிப்பா.
என்று சொல்லி அழகுடனே சமையல்காரரை வரவழைக்கிறார். ஏடி அக்கா,
ஆமா. ஆ
ஆ
இன்னைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்டியா? நைட்டு என்ன சாப்பிட்ட?
ஆ ஆ ஆ
சப்பாத்தி சப்பாத்தி அல்வா அல்வா.
சப்பாத்தி குருமா அல்வா மறந்து விட்டோமே.
அல்வாவா?
ஆமா.
ஆமா,
ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்லாட்ட அல்வா போடுறா ஒண்ணு.
சே,
இப்படி பண்ணிட்டீங்களே.
அண்டால அங்க இருக்கும்.
ஆ, அப்படியா? அப்ப நைட்டு பாட்டை முடிச்சுட்டாங்க, பானையை போய் உருட்டிடுறேன்.
ஆமா சரி
ஆ
சமயக்காரர் பெருச்சாளி தான் வருதுன்னு கம்பெடுத்துட்டு அடிக்காம இருந்தா சரிதான்.
சரிதான்.
ஆ ஆ சரி சரி சரி.
இப்படியாகவே அழகுடனே சமையல்காரர்களை விளைவழைத்து
ஆ
ஆ
சரி.
சாதகரிகள் எல்லாம் சமைத்து வைத்தார்கள்.
ஆமா.
சரிதான்.
அவருடைய வார விருந்தினர்களை முதல்ல என்ன சொல்றா தெரியுமா?
ஆ என்ன?
என்ன என்னம்மா சொல்கின்றார்?
ஐயா பெரியோர்களை தாய்மார்களே,
என்ன என்னம்மா?
ஆ
நன்றாக நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
ஆ சொல்லு சொல்லுமா அருணவல்லி.
சரி.
அதாவது முதல்ல வயிறு நிறைய வேணும், அதுக்கப்புறம் தான் மனசு நிறையும்.
ஆமா.
சரி,
ஆகையால் முதல்ல நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வாங்க ஐயா
கண்டிப்பா.
அந்த கண்டிப்பா சாப்பிட்டு வந்துடும்மா.
என்று சொல்லி அழகுடனே பெரியோர்கள் எல்லாம் சாப்பிட்டு வர்றாங்க.
ஆ
ஆ
அப்படி வந்து விட்டு அந்த அரண்மனையிலே அனைத்து பேருக்கும் சபையிலே
அழகுடனே ஆசனங்கள் எல்லாம் அமைத்திருக்கின்றார்கள். அவரவர் அழகுடனே அவரவர் ஆசனத்திலே போய் அமர்கின்றார்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாம்.
சரி. ஆமா.
பார்த்தார் அதியரசனும் அருணவள்ளியும் பிறந்திருப்பதோ பெண் குழந்தை, அழகு நாமம் சூட்ட வேண்டும்.
ஆ சரி. கண்டிப்பாக.
ஆகையினால் உற்றார் உறவினர்கள் ஒவ்வொரு பெயராக சொல்ல குழந்தைக்கு என்ன பேர் சொல்ல அது பிடிக்கிறதோ அந்த பேரை வச்சுக்கலாம்னு சொல்லி.
ஆ எல்லார்ட்டையும் கேக்குறாங்க.
ஆமா
ஆமா அண்ணே, நீங்க ஒரு பெயர் சொல்லுங்க.
ஆ என்ன? நான் பிள்ளைக்கு யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
அவ அம்மா இருக்காவல்ல,
ஆமா
ஆமா.
அவ அம்மா பாட்டியோட பெரியம்மையோட மைனி, மைனியோட அக்காவோட சின்ன.
இப்ப